அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அன்த மௌலானா, இறைவா நீயே எங்கள் பாதுகாவலன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் எதையும் செய்துவிட முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அத்தகைய வழிமுறைகளை தெளிவான முறையிலே காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்போடு தான் இந்த உலகத்துல நாம எதையுமே செய்ய முடியும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, கழிவறைக்குள்ள நம்முடைய சுய தேவைகளை முடித்துக் கொள்வதற்காக வேண்டி கழிவறைக்குள்ள நம்ம போகும்போது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ்விடத்துல நீங்கள் பாதுகாப்பு கேட்டுட்டு உள்ள போங்க. யா அல்லாஹ், இந்த கழிவறைக்கு போறேன், அங்க இருக்கக்கூடிய கெட்ட ஆண் ஜின்களை விட்டும் கெட்ட பெண் ஜின்களை விட்டும் அங்க இருக்கக்கூடிய சைத்தானை விட்டும் உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்லிட்டு என்ன செய்யுங்க, நீங்க கழிவறைக்குள்ள போங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்கின்றார்கள். கழிவறையை விட்டு வெளியில வரும் பொழுது, கழிவறையிலிருந்து வெளியில் வரும் பொழுது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் வெளியில வரணும் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை எல்லா இடங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவு, கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவுல மண்ணுக்குள் புதைந்து தகவல் சொல்லுகின்றார்கள், ஒரு 3 நாட்கள் ஒரு பூனைக்குட்டி மண்ணுக்குள்ள அது புதைஞ்சிருச்சு. 3 நாட்கள் கழிச்சு அது உயிரோடு இருக்கிறாங்க. அதனுடைய உடம்பு முழுவதும் பார்த்துக்கிட்டீங்கன்னா வெறும் சேரும் மண்ணுமா இருக்குது, ஆனா உயிர் இருக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்புலதான் எல்லாமே இருக்கு. அல்லாஹ் நாடினால் ஒரு உயிரை எடுப்பான், அல்லாஹ் நாடினால் ஒரு உயிரை கொடுப்பான். பிறப்பும் இறப்பும் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அந்த மண் சரிவுக்குள்ள பல மனிதர்கள் காணாமல் போனாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. உயிர் போனவங்களுக்கு மத்தியில ஒரு பூனைக்குட்டியினுடைய உயிரை அல்லாஹு தாலா மண்ணுக்குள் புதைந்து கிடந்தும் கூட பாதுகாத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவசியம். அதனாலதான் அல்லாஹு தாலா அந்த மௌலானா, இறைவா நீயே எங்கள் பாதுகாவலன். அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். ஹஜ்ரத்னா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலா ரெண்டு மனிதருக்கு அவனுடைய பாதுகாப்பை வழங்கிடுவான். அதுல முதலாவது நபர் யாரு அப்படின்னு சொன்னார், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இஸ்லாத்துல நம்முடைய மார்க்கத்துல பொறாமை கொள்வதற்கு அனுமதி கிடையாது. யாரு யாரின் மீதும் பொறாமைப்படுவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி ஒருவேளை மார்க்கம் அனுமதித்திருந்தால் ஒரு மனிதரின் மீது, ஒரு சகோதரன் மீது நாம பொறாமை கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுத்துருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு நபர்கள் மீது நீங்க பொறாமைப்படுங்க. அதுல ஒண்ணு யாரு அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, செல்வந்தர் என்பதாக குறிப்பிட்டாரு. ஒரு பெரிய பணக்காரர், அவரை பார்த்து நீங்க பொறாமைப்படுங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கான், அவருக்கு அல்லாஹ் நிறைய பணம் கொடுத்திருக்கிறான், அழகான வீடு வச்சிருக்கிறாரு, கார் வச்சிருக்கிறாரு, நல்ல ஆடை அணிகிறாரு என்பதாக இதை பார்த்து பொறாமப்படணுமா அப்படின்னு சொன்னா கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வந்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் எப்படிப்பட்ட செல்வந்தராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர் எப்படிப்பட்ட செல்வந்தராக இருந்தால் அவர் மேல நம்ம பொறாமப்படணும் அப்படின்னு சொன்னா, அவருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து, அவருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறக்கூடிய வகையில அவர் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரே, அந்த செல்வந்தரின் மீது பொறாமை கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு நாம என்ன பொறாமைப்படுறோம்னா, இந்த மாதிரி செலவு செய்யக்கூடியவரை பார்த்து என்ன சொல்றோம்னா, காசு இப்படி வீணாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். பொருளாதாரத்தை சேர்த்து சேர்த்து வைத்து தன்னுடைய சுய வாழ்க்கைகளை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய செல்வந்தர் மீது பொறாமப்படுறோம். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய செல்வந்தரை பார்த்து பரிதாபப்படுறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த செல்வந்தன் மீது நீங்க பொறாமப்படுங்க, அல்லாஹ்வுடைய திருப்தி பெறக்கூடிய வகையில செலவு செய்யக்கூடிய செல்வந்தரை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, பொறாமை கொள்ளலாம். மார்க்க கல்வியினுடைய செலவீனங்களுக்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய செல்வந்தர், இறையில்லத்திற்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய ஒரு செல்வந்தர். இது இல்லாம ஏழைகள், எளியவர்கள், வறியவர்கள், அனாதைகள், விதவைகள், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட உள்ளத்துல பெருமை இல்லாமல் அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறணும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில செலவு செய்யக்கூடிய செல்வந்தர், இந்த செல்வந்தருக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைச்சிரும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது, அல்லாஹ் ஒருவருக்கு நல்ல கல்வி ஞானத்தை கொடுத்திருக்கான், நல்ல அறிவாற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவர் கொடுத்த அறிவை கொண்டு அதை பிறருக்கு என்ன செய்யறாரு, சொல்லிக் கொடுக்கிறார். இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இதுதான் சரியான பாதை, இது சரியில்லாத பாதை, இந்த மாதிரி செய்யுங்க, இதுல நல்லது இருக்குது, இந்த மாதிரி செஞ்சு அதுல கெட்டது இருக்குங்க கூடிய நல்ல வழிமுறைகளை காட்டக்கூடிய ஒரு அறிஞர். இது இல்லாம மார்க்கத்தை கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர், இந்த மாதிரி ஆட்களை பார்த்தா நீங்க பொறாமப்படுங்க. அல்லாஹ் இவருக்கு இவ்வளவு கல்வியை கொடுத்திருக்கிறானே, மார்க்க அறிவை கொடுத்திருக்கிறானே, நல்ல அறிஞராக இருக்கிறாரே, இது மாதிரி நமக்கு இல்லையே என்பதாக இவர் மீது பொறாமைப்படலாம், இந்த ரெண்டு நபர்கள் மீது பொறாமைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எவர் ஒருவர் மார்க்க கல்வியை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காலம் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் அவர் இருப்பாரு, அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரெண்டு நபர்களை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ஹஸ்ரத்னா அபூ சயீத் குதுரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன என்பதாக கேட்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நன்மை என்பது நற்குணத்தினுடைய அடையாளம் என்பதாக குறிப்பிட்டார்கள். உங்களுடைய குணம் நற்குணமாக இருந்தால், அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய சகோதரர் நற்குணம் உடையவராக இருந்தால் அது நன்மை என்பதாக குறிப்பிட்டாங்க. நன்மைங்கிறது செயல்ல மட்டுமல்ல, குணத்திலே நன்மை இருக்குது, அதுல நற்குணம் தான் நன்மை என்பதாக சொல்கின்றார்கள். அப்ப தீமை என்றால் என்பதா என்ன என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த செயல் செய்வதை உன்னுடைய உள்ளம் உறுத்துகின்றதோ, எந்த செயல் செய்வதை உங்களுடைய உள்ளம் உறுத்துகின்றதோ, அதே மாதிரி எந்த செயலை மக்கள் உங்களிடத்திலிருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது அசிங்கமா போயிடுமோ என்பதாக நீங்கள் எண்ணுகின்றீர்களோ, எதை மக்கள் உங்களிடம் இருந்தும் அறிந்து கொள்வதை நீங்கள் வெறுப்பீர்களோ. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. எந்த செயல் மக்கள் உங்களிடம் இருந்து அறிந்து கொள்வதை நீங்க மறப்பீங்களோ வெறுப்பீங்களோ அதுதான் தீமை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ நன்மையான அந்த நன்மை என்பது நறுகுணம், தீமை என்பது மக்கள் உங்களிடத்திலிருந்து வெறுக்கக்கூடிய எதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய உள்ளம் வெறுக்குமோ, எதை செய்வதற்கு உங்களுடைய உள்ளம் அருவருப்புப்படுமோ அதுதான் தீமை என்பதாக குறிப்பிட்டார்கள். எவர் ஒருவர் தீமையான காரியங்களை விட்டு ஒதுங்கி கொண்டு நன்மையான காரியங்கள் செய்ய முற்படுகின்றார்களோ, நன்மையான காரியத்தை செய்கின்றாரோ அவரையும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்துக் கொள்வான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய முழுமையான பாதுகாப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.